நாட்டு மக்கள் குறித்து கவலைப்படாமல் தன் வீட்டு மக்களை பற்றி மட்டுமே கவலைப்படுபவர் பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy சாடியுள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் சந்திரஹாசனை ஆதரித்து தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது விடியா திமுக ஆட்சியை எப்போது வீட்டுக்கு அனுப்புவது என தமிழக மக்கள் காத்து கொண்டிருப்பதாக கூறினார். ஸ்டாலின் அவரது கட்சியில் உள்ள ஒரு தொண்டனை திமுக தலைவராகவோ முதலமைச்சராகவோ ஆக்க முடியுமா என கேள்வி எழுப்பினார். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களின் தமிழகத்தில் ஆள வேண்டும் என்றால் இது என்ன மன்னர் ஆட்சியா, ஸ்டாலின் குடும்பம் என்ன அரச குடும்பமா என காட்டமாக விமர்சித்தார்.
திரு ஸ்டாலின் அவர்களே, சவாலாக சொல்கிறேன், நீங்கள் மூன்றாண்டு காலம் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இதுதான் மக்கள் விரோத ஆட்சி, இதுதான் மக்கள் விரோத ஆட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பத்தாண்டு கால ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. எந்த இடத்துக்கு வேணாலும் போய் கேளுங்க மக்கள் இடத்துல, அண்ணா திமுக ஆட்சி எப்பேற்பட்ட ஆட்சி, எவ்வளவு சிறப்பா செஞ்சாங்கன்னு. நீங்க மக்களை பார்க்கறதும் கிடையாது, மக்களிடத்துல என்ன பிரச்சனை இருக்கின்றது தெரியாது. ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். போனா தானே மக்களை பார்த்தா தானே மக்களுடைய கஷ்ட நஷ்டம் துன்பம் துயரம் எல்லாம் தெரியும். எதுவுமே தெரியாத முதலமைச்சர். ஆக நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை, அவருக்கு முழுவதும் வீட்டு மக்களை பற்றி தான் கவலை. அவருடைய வீட்டிலே இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் கட்சிக்கு தலைவராக வரணும். எனக்கு அவருக்கு பின்னாலே அவர் கட்சி ஜெயிக்க போறதில்லை. திமுக இதோட முடிஞ்சு போச்சு சரித்திரம். அப்படி வந்தா அவரை இவரை முன்னிறுத்துறதுக்கு பார்க்கிறார் திரு உதயநிதி ஸ்டாலினை. என்ன இது, என்ன மன்னர் பரம்பரையா? இது என்ன அரச குடும்பமா? ஏப்பா இங்க நிக்கிறவங்க ஒருத்தர் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? ஆகலாம்ல, சொல்லுங்க, ஆகலாம்ல? தகுதி இருக்குதுல்ல எல்லாத்துக்கும். இது ஜனநாயக நாடு. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்க கட்சியில எல்லாத்தையும் அடிமையா வச்சிருக்கிற, அடிமையா வச்சிருக்கிற அந்த கட்சியில எவரும் மேலுக்கு வர முடியாது. ஒரு வார்த்தை சொல்லு பார்க்கலாம், உங்க கட்சி உறுப்பினர் யாராவது ஒருவர் சொல்லட்டும், திரு ஸ்டாலினுக்கு பிறகு இவர்தான் திமுக கட்சி தலைவரார் என்று ஒருவருக்கு சொல்லட்டும். ஆக நீங்க ஒருவர் சொன்னா போதும், அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கிடுவாங்க. அண்ணா திமுக அப்படி இல்லை, அண்ணா திமுக அப்படி இல்லை. நான் இப்பொழுது இருக்கிறேன், மேடையில் இருக்கிற யாராவது வருவாங்க, இல்ல இங்க நிக்கிறவங்க யாராவது ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் வருவாங்க.
அதிமுக ஜனநாயக கட்சி. இந்த கட்சியில ஜனநாயகம் இருக்குது, அனைவருக்கும் சரிசமமா மரியாதை இருக்குது, சரிசமமாக நடத்தப்படுகிறார்கள். அதனாலதான் இங்கே அரங்கம் முழுவதும் நிரம்பி காட்சியளிக்க சொன்னால் இதுதான். திரு ஸ்டாலின் கூட்டத்தில் போய் பாருங்க, இப்படி எல்லாம் ஒருத்தர் கூட ஆரவாரம் செய்ய மாட்டாங்க. அப்படியே புடிச்சு வச்ச மாதிரி அப்படியே வந்திருக்கிறார். இங்கேதான் வெற்றி இருக்கிறது, இங்கேதான் எழுச்சி இருக்கின்றது. எழுச்சி எங்கே இருக்குதோ அங்கேதான் வெற்றி இருக்குது. அதை உங்கள் முன் நான் பார்க்கின்றேன், உடைய உணர்ச்சியை பார்க்கின்றேன். வருகின்ற தேர்தலிலே, தேர்தல் என்ற போரிலே எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி பெறுகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே பார்க்கின்றோம்.
தமிழகத்திலேயே அதிக தொண்டர்கள் கொண்ட வலிமையான கட்சி அதிமுக தான் என்று பொதுச் செயலாளர் கூறினார். அதிமுக காணாமல் போய்விடும் என்று பேசிய பாஜகவின் மதுரை வேட்பாளர் ராம சீனிவாசன் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்தார்.
இன்றைக்கு மதுரையில ஒருவர் பேசியிருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சியுடைய பொதுச் செயலாளர் பேசியிருக்கிறார். அவர் வேட்பாளர் இருக்கிறார். அவரை அடையாளம் காட்டுறதற்காக, அவர் பேர் ராம சீனிவாசன் பேரு, அவர் தன்னை அடையாளம் காட்டுறதற்காக என்னை பற்றி பேசி கட்சி பற்றி பேசுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலோட அண்ணா திமுக காணாத போதுமா, கண்டுபிடிச்சு கொடு நீ. ஏய், உன்னை போல எத்தனை பேரை பார்த்தவங்க அண்ணா திமுக. அண்ணா திமுக வரலாறு உனக்கு தெரியுமா? நான் உட்பட மேடையில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் இந்த கட்சிக்கு உழைத்தவர்கள். உன்னை போல சொகுசு வாழை சொகுசு வாழ்க்கை நடத்துகிறவர்கள் அல்ல. இரவல் பாராமல் உழைக்கின்ற உழைப்பாளிகள் நாங்கள். நாங்கள் உழைப்பை நம்பி கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். மக்களுக்கு சேவை செய்து மக்களை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். உங்களை போல வெற்றி விளம்பரத்திலே நாங்கள் அரசியல் நடத்தவில்லை. இன்றைக்கு முப்பது ஆண்டு காலம் மக்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்து இன்றைக்கு மக்களுடைய ஆதரவை பெற்று இன்றைக்கு தமிழகத்திலேயே அதிக தொண்டர் நிறைந்த கட்சி அண்ணா திமுக கட்சி. எங்களை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அண்ணா திமுக இருக்காதா, பொறுத்திருந்து பாரு. இந்த தேர்தலோடு உன்னை போல் வெற்றி அரசியல் படுகிற வெற்றி அரசியல் பண்ணி கொண்டிருக்கின்ற நபர்களெல்லாம் இந்த தேர்தலோடு அடையாளம் காணாமல் போய்விடுவீர்கள். அதுதான் யதார்த்த உண்மை. அது மட்டும் இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நான் நாடாளுமன்ற போட்டியிட்டேன். அப்பதான் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோம். அப்பதான் தாமரை சின்னம் என்று மக்களுக்கே அடையாளம் காட்டியவர் அம்மா.
பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னத்தை இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு நாடாளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா நம்மோடு கூட்டணி வைத்த போது இந்த சின்னம் தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னம் என்று அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. உங்களுடைய அடையாளத்தையே அதிமுக தான் காட்டுச்சு. எங்களை பார்த்தா கட்சி இருக்காதுன்னு சொல்ற.